Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 2019 Singapore dollar 50 cent நாணயம். 50 சென்ட் நாணயம். நாணயத்தை பாருங்கள், எவ்வளோ பளபளப்பாக இருக்குது. சிங்கப்பூர் 2019ஆம் ஆண்டு Singapore 50 cent நாணயத்தின் மதிப்பு இந்திய ரூபாயில் தோராயமாக 30 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை இருக்கும். இது நிக்கல் பூசப்பட்ட எஃகு, நிக்கல் பிளான்டட் ஸ்டீல் நாணயம் தால் செய்யப்பட்ட நாணயம். 2013 டு 2019 சீரீஸில் உள்ள வழக்கமான பயன்பாட்டில் உள்ள நாணயம். இந்த 50 சென்ட் நாணயத்தின் இந்திய மதிப்பு 32 முதல் 35 ரூபாய் வரை இருக்கும். 2013 டு 2019 காலப்பகுதியில் புழக்கத்தில் இருந்த இந்த நாணயம் 50 சென்ட் நாணயம் Singapore dollar. நாணயங்கள் பொதுவாக நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அதனுடைய மதிப்பு அதிகமாக இருக்கும். நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் நாணயங்களை சேகரிப்பாளர்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். எனவே நாணயங்களை பழுதடைய விடாமல் நல்ல நிலையில் வைத்திருந்தால் நல்ல விலைக்கு போகும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எங்களுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.